மையம் கொண்டேனே உன்மேல். அத்தியாயம் 2. இது ஓர் தொடர்கதை. மண்டபத்திற்குள் நுழைந்த சபரி தனக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்குள் புகுந்தாள். அம்மாடி, நல்லா தூங்கி எந்திரி, நாளைக்கு காலையில 7 மணிக்கு தான் நிச்சயம் என்று சொல்லிவிட்டு அத்தம்மா சென்று விட்டாள். தன் அத்தம்மா செவ்வந்தியை தவிர அனைவருமே புதுமுகங்கள் என்பதாலும் பயண களைப்பினாலும் படுத்த ஒரு சில நிமிடங்களில் உறங்கிவிட்டாள் சபரி. நல்ல உறக்கத்தில் இருந்தவளுக்கு பறவைகளின் கீச் கீச் சத்தங்கள் ஏதோ அவள் தனி உலகத்தில் இருப்பது போல் தோன்றச் செய்தது. கோயமுத்தூரில் இயந்திரமாய் ஓடிக்கொண்டிருந்தவளுக்கு இந்த கிராமத்து சூழல் ஒரு புதிய விடியலையே தந்தது. அடுத்து என்ன நடக்கும் என்ற யோசனையில் சில நிமிடங்கள் அமர்ந்தவளை கதவு தட்டும் சத்தம் நிலைப்படுத்தியது. நிச்சயப்பட்டு மற்றும் நகைகளுடன் அங்கு வந்து நின்றாள் செவ்வந்தி. கண்ணு, இந்த புடவையை கட்டிக்கிட்டு இந்த நகைகள் எல்லாம் போட்டுக்கிட்டு தயாராகு, மாப்பிள்ளையோட தங்கச்சிமார்கள் உன்னை கூட்டிக்கிட்டு போக வருவாங்க என்று புன்னகை தழுவ கூறிய அத்தம்மாவுக்காக எதையும் செய்ய துணிந்தவள் தானே சபரி. கோபமோ வருத்தமோ சந்தோஷமோ கவலையோ எதுவும் மற்ற ஒரு உணர்ச்சியில் தயாராகி கொண்டிருந்தாள் சபரி. அண்ணி, கதவை திறங்க என்று ஒரு புதிய குரல் கேட்டு கதவை திறந்த சபரி அங்கு தாவணி அணிந்து நின்ற 4 இளம் பெண்களை கேள்வியாக பார்க்க, அண்ணனோட தங்கச்சியா நாங்க எல்லாம் உங்களை அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு போக வந்திருக்கோம். கேலியும் கிண்டலுமாய் சென்றது சில நிமிடங்கள். நிச்சயதார்த்த மேடையில் சபரியும் செங்கோட்டுவேலும் அடுத்தடுத்து அமர்ந்திருந்தனர் இரு வேறு உணர்ச்சிகளுடன். இதுவரை புகைப்படத்தில் மட்டுமே பார்த்திருந்த தன் வருங்கால மனைவியை ஓரக்கண்ணால் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் செங்கு. எந்தவித உணர்ச்சிகளும் மேல் எழும்பாமல் சமநிலையில் அமர்ந்திருந்தாள் சபரி. என்னமோ செங்கு, நீ கொடுத்து வச்சவன் தான் போ என்று தனக்குத்தானே புகழ்ந்து கொண்டிருந்தான் கிராமத்து சிங்கம் செங்கு. நிச்சய மாலை மாற்றப்பட்டது. நிச்சய மோதிரமும் அணிவிக்கப்பட்டது. மாலை அணிவிக்கும் போதுதான் ஆடவனின் முகத்தை பார்த்தாள் இந்த இளவரசி. ரொம்ப கருப்புன்னு சொல்ல முடியாது, ஆனால் கருப்பு தான் அப்படின்னு ஒரு சொல்கிற மாதிரி ஒரு கலர். 6 அடி உயரம், பார்ப்பதற்கு கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி தான் இருந்தான் செங்கு. நிச்சய தாம்பூலம் மாற்றப்பட்ட பின், நாளைக்கு காலையில் 5 மணிக்கு முகூர்த்தம், நம்ம முருகன் கோவிலுக்கு எல்லாரும் வந்துருங்க என்று மணமகன் வீட்டார் யாரோ கூறுவதை கேட்டு துணுக்குற்றாள் சபரி. என்னது, நாளைக்கு எனக்கு கல்யாணமா? நிச்சயம்னு சொல்லித்தானே அத்தம்மா சொன்னாங்க, என்னடா இது சபரிக்கு வந்த சோதனை என்று மனதுக்குள் முதல் தடவையாக புலம்பினாள் கோவையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பெண் தொழில் அதிபர்களில் ஒருத்தியான நமது நாயகி. உடனே அவளது கண்கள் அத்தம்மாவை தேடியது. அவள் விடுத்த ஒரு அர்த்தமான பார்வையில் ஏதோ புரிந்த சபரி எதை பற்றியும் யோசிக்காமல் அமைதியானாள். மீண்டும் அதே அறை. சபரிக்கான உணவை எடுத்துக்கொண்டு அறைக்குள் நுழைந்தாள் செவ்வந்தி. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இப்போ கல்யாணம்னு என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே. நான் எத்தனை வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறேன். சரிடா தங்கம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எங்க அக்காவும் அதான் உங்க மாமியாரும் உங்க மாமனாரும் கல்யாணத்தையும் கையோட வச்சுட்டா என்ன எல்லா சொந்த பந்தங்களும் இங்கே தானே இருக்கு அப்படின்னு சொன்னதுனால நானும் ஒத்துக்கிட்டேன். உன் மனசு எனக்கு தெரியும், அதனால தான் சம்மதம் சொன்னேன். ஏதாவது தப்பு பண்ணிட்டேனேம்மா என்று துணுக்குற்று கேட்டவளிடம், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அத்தம்மா, நீங்கள் எது செஞ்சாலும் என் நல்லதுக்கு தான் இருக்கும், உங்கள் விருப்பப்படி செய்யுங்க என்று கூறிவிட்டு தனக்கு வந்த தொலைபேசி அழைப்பை பேசிக்கொண்டு அவ்விடம் விட்டு நகர்ந்தாள் சபரி. மதிய உணவு, மாமனார் மாமியாரின் அறிமுகம் என அன்றைய பொழுது சுமூகமாகவே கடந்தது சபரிக்கு. செங்கு கூட ஒரு தரம் வந்து எல்லா சௌரியங்களும் இருக்கா என்று கேட்டு சென்றான். அவன் பேசும்பொழுது அவன் கண்கள் காதலை சுமந்து வந்தது அவளுக்குள் ஏதோ ஒரு புது உணர்ச்சியை தந்தது.